அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணிக்கு OPS TTV தினகரனை அழைத்து வர அதிகப்படியான ஆஃபர்களை வாரி வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது நாங்கள் TTV தினகரன் மற்றும் OPSோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறோம், மிக விரைவில் இந்த ஒப்பந்தம் நிறைவு பெறும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் TTV தினகரன், OPS போன்றோர்கள் NDA கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் TTV தினகரன் அவர்களோ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் இந்த கூட்டணியில் தொடர மாட்டோம் என அறிவித்து வெளியேறியிருந்தார். மேலும் OPSக்கு அங்கு 3 தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த விரக்தியில் தான் அவர்கள் இருவரும் வெளியேறினார்கள். அதே சமயத்தில் OPSினுடைய அணியின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற அவரது ஆதரவாளர்களில் 95% பேர் தவெகவோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும் 5% நிர்வாகிகள் மட்டுமே திமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமி நம்மை ஏமாற்றிவிட்டார், அதிமுகவில் நம்மை இணைக்க வேண்டும் என்பதுதான் நமது முதல் கோரிக்கை, அது நிறைவேறவில்லை. மேலும் NDA கூட்டணிக்கு சென்று எடப்பாடி பழனிசாமியை நாம் எதற்காக முதலமைச்சராக்க வேண்டும், அவரை வீழ்த்துவதே நமது முதல் இலக்கு என்று கூறினார்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் தவெகவோடு கைகோர்ப்பதுதான் நல்லது, திமுகவோடு இணைந்தால் அது கொள்கைக்கு முரணாக இருக்கும். நாம் அனைவருமே எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதாவினுடைய வளர்ப்புகள். அப்படி இருக்கும் பொழுது நாம் திமுகவோடு இணைந்தால் அது நமக்கு அது கொள்கை ரீதியில் சிக்கலை ஏற்படுத்தும். எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு செல்வதுதான் நல்லது என கூறியதாகவும், வெறும் 5% நிர்வாகிகள் மட்டுமே திமுகவோடு சென்றால் கிடைக்கக்கூடிய தொகுதிகளை பெற்று நாம் வெற்றி பெற்று விடலாம், நமக்கான பிரதிநிதித்துவம் இருக்கும், பாதுகாப்பானதாகவும் இருக்கும். தவெக புதிய கட்சி, அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி உள்ளது என்றே தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது அவர்களோடு செல்வது தற்கொலை முயற்சிக்கு சமம் என்று கூறியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் OPS மற்றும் TTVயோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என அறிவித்தார். இது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. அவர்கள் NDA கூட்டணிக்கு சென்றால் கூட பரவாயில்லை, அவர்கள் தவெக கூட்டணிக்கு செல்வதற்கு விடக்கூடாது, எப்பாடுபட்டாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் தனி அணியாக கூட செயல்படட்டும். தவெகவோடு சென்றால் தவெகவின் பலம் அதிகரிக்கும். தவெகவிற்கு ஏற்கனவே வாக்கு வங்கி அதிகரித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இரண்டாவது இடத்திற்கும் தவெக தான் வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தவெகவிற்கு அவர்கள் சென்றால் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் அவர்களது வாக்கு வங்கி உயரும். மேலும் செங்கோட்டையனும் நம்மை இறுதி நேரத்தில் ஏமாற்றிவிட்டார். செங்கோட்டையனையும் தவெகவில் இணைய விடாமல் தடுத்திருந்தால் தவெக என்ற கட்சியே இல்லாமல் செய்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களும் தவெகவோடு கூட்டணி அமைத்துவிட்டால் தவெகவினுடைய பலம் அதிகரித்துவிடும் என்பதனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் TTV தினகரன், OPS போன்றவர்களுக்கு அதிகப்படியான ஆஃபர்களை வழங்கியிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. முதலாவதாக கூட்டணி பேரம். இதில் தொகுதி நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம், அதிக தொகுதிகளை உங்களுக்கு வழங்க முடியாது. ஏனெனில் ஏற்கனவே 18 கட்சிகள் நம்மோடு கூட்டணியில் இருக்கிறார்கள். உங்களுக்கான தொகுதிகளை கண்டிப்பாக நாங்கள் வழங்குகிறோம், அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு போட்டியிடலாம். மேலும் தேர்தல் செலவுக்கான பணம் நீங்கள் கேட்பதை விட அதிகமாக தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாரிய தலைவர் பதவியையும் வழங்க தயாராக இருக்கிறோம் என முதலமைச்சர் mk.stalin வாக்குறுதி அளித்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் OPS மற்றும் TTV தினகரனுடைய ஆலோசனை கூட்டம் மிக விரைவில் நடைபெற இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரவுள்ளார். புதுக்கோட்டையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் சுற்றுப்பயணம் நிறைவு விழா நடைபெற உள்ளது. அதில் கலந்து கொண்ட பின்பு திருச்சியில் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியோடு ஆலோசனையில் மேற்கொள்ள உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த ஆலோசனைக்கு பின்புதான் OPS இறுதி முடிவு இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.